குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மலேசியாவை சேர்ந்த குமார் குடும்பத்துடன் Kodaikanal சுற்றுலா வந்தார். முக்கிய இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு அனைவரும் குகா குகைக்கு சென்றுள்ளனர். நுழைவு கட்டணமாக பத்து ரூபாய் வீதம் ஆறு பேருக்கு அறுபது ரூபாய் செலுத்தியுள்ளனர். உள்ளே சென்றபோது தற்காலிக பணியாளர் பாலாஜி அவர்களை தடுத்துள்ளார். அவர்களது டிக்கெட் மற்றும் அடையாள அட்டையை காட்ட சொல்லி கேட்டுள்ளார். அதனை பார்த்தபோது அனைவரும் மலேசியாவில் இருந்து வந்தது தெரிய வந்தது. உள்ளூர் டூரிஸ்ட் என்றால் தான் பத்து ரூபாய் நுழைவு கட்டணம். நீங்க வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கீங்க, ஒருத்தருக்கு நூறு ரூபாய், ஆறு பேருக்கும் சேர்த்து அறுநூறு ரூபாய் செலுத்தி டிக்கெட் வாங்க வேண்டும் என்றுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த குமார் குடும்பத்தினர் வாக்குவாதம் செய்துள்ளனர். நாங்க தமிழ் தானே பேசுறோம், வேறு மொழி எதுவும் பேசவில்லையே. வெளிநாட்டு பயணிகளுக்கு நூறு ரூபாய் என போர்டு எதுவும் வைக்கவில்லை. பிறகு எப்படி நீங்க கூடுதல் கட்டணம் வசூலிக்கலாம் என சத்தம் போட்டுள்ளனர். இதனால் வனத்துறையினருக்கும் குமார் குடும்பத்திற்கும் தள்ளுமுள்ளு உண்டானது. அப்போது பெண் வனவர் மசானம் என்பவர் மீது பிளாஸ்டிக் பாட்டில் எறியப்பட்டது. பதிலுக்கு அவரும் குமார் குடும்பத்தில் ஒருவரை தாக்கியுள்ளார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே மோதல் மேலும் தீவிரமானது. வனவர் மசானம் கன்னத்தில் அறைந்தார் என குமார் தரப்பில் Kodaikanal போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. மலேசியா சுற்றுலா பயணி வனவர் விரலை கடித்தார் என வனத்துறையும் புகார் அளித்தது. பின்னர் இரு தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அவர்களாக சமாதானமாகி சென்றனர் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருந்தாலும் டூரிஸ்டுகளை நம்பியே Kodaikanal பொருளாதாரம் உள்ளது. வனத்துறை தாக்குதலால் டூரிஸ்ட் வருகை பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டது. வனவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து வனவர் மசானம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டுள்ளார்.